வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் நாடோடி மீனவன். நண்பர்களே, கடலுக்குள்ள நல்லா உத்து பாருங்க. உங்களுக்கு அந்த கடலுக்குள்ள என்ன தெரியுது நல்லா கவனமா பார்த்து சொல்லுங்க என்ன தெரியுதுன்னு. நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மீனை தாங்க நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த மீன் வந்து அவளிப்பொடி மீன். நம்ம போட்டில் வந்து வேலை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கடலுக்கு போகாமல் இருந்த இந்த டயத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம போட்டை சுற்றி வந்த இந்த மீன் கூட்டத்தை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். தொடர்ந்து வீடியோவை பாருங்க. இந்த மீன் கூட்டம் பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாவே இருந்துச்சுங்க. அநீத்து சைடு பார்த்தீங்கன்னா ஒரு கூட்டமாகவும், அட்டி சைடு பார்த்தீங்கன்னா ஒரு கூட்டமாகவும், லாவ் சைடு பார்த்தா ஒரு கூட்டமாகவும், மொத்தம் 3 கூட்டமாக நிறைய மீன்கள் இருந்துச்சுங்க. இன்னைக்குன்னு பாருங்க, தூண்டி போடுறவங்களும் வரல, வீச்சு வலை வீசுறவங்களும் வரல. இந்த மீனை பிடிக்கிறதுக்கு யாருமே இன்னைக்கு ட்ரை பண்ணல. அதனால இன்னைக்கு நிறைய மீன்களை நம்ம போட்டு ஓரத்துல நம்ம இப்ப பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த மீன்களை நம்ம தெளிவா பார்க்க முடியலங்க. சூரிய ஒளி கதிர் வந்து நம்ம கண்ணை கூசுற அளவுக்கு வெளிச்சம் அடிக்கிறதுனால அதுல இருக்கிற மீன்கள் அதை வந்து அந்த தண்ணியில இருக்கும்போது அந்த பொட்டு பொட்டா தெரிகிற மாதிரி தான் நம்மளுக்கு தெரியுது. ஆனா நான் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த மீன் கூட்டம் பார்க்கறதுக்கு ரொம்பவே அழகா தெரிஞ்சு. அது மட்டும் இல்லைங்க, மீன் வந்து பொடி மீன்லாம் கிடையாது, நல்ல பரு மீன் தான். ரொம்ப பெருசாகவும் இல்லாம ரொம்ப பொடுசாகவும் மேக்சிமம் சைஸ்ல நல்ல மீன் கூட்டம் பெரிய கூட்டமாகவே இருந்துச்சுங்க. இப்ப பாருங்க, அந்த மீன் கூட்டம் அந்த அணி சைடும் அட்டி சைடும் எப்படி மாறி மாறி போகுது அப்படிங்கிறத தொடர்ந்து வீடியோவை பாருங்க. இந்த மீன் கூட்டம் உங்களுக்கு பார்க்கறதுக்கு எப்படி இருக்கோ என்னமோ தெரியலங்க. ஆனா நான் பார்க்கும்போது ரொம்பவே அழகா இருந்துச்சுங்க. மொத்தமா ஒரே கூட்டமா மக்கள் கூட்டம் எப்படி ஈ மொய்க்கிற மாதிரி இருக்கும், அதே மாதிரி இந்த மீன் கூட்டத்தை நம்ம பார்க்கும்போது ரொம்பவே பிரம்மாண்டமா தெரிஞ்சிச்சு. இப்ப பார்த்தீங்கன்னா அந்த மீன்கள் வந்து ஒரு சைடாகவும் இரு சைடா வந்து அந்த மீன் கூட்டம் பிரிஞ்சு போயிருச்சு. இப்ப பார்த்தீங்கன்னா ஒன்றுத்தையுமே காணோம். இன்னும் சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா இந்த மீன் கூட்டங்கள் ஒன்றா வந்து சேர்ந்துடும். தொடர்ந்து வீடியோ பாருங்க, அது வருதா இல்லையா அப்படிங்கிறத நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இப்போ அந்த பிரிஞ்சு போன மீன் கூட்டம் எங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அனீத் சைடுல அந்த ஒன்னா கூட்டமா தெரியுது பாருங்க. அந்த மீன் கூட்டம் பிரிஞ்சு போனது எல்லாம் ஒன்னா வந்து சேர்ந்துருச்சு. இந்த வீடியோவில் உங்களுக்கு மீன் கண்ணுக்கு தெரிஞ்சா கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் உங்கள் நாடோடி மீனவன்.